இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். டாவோஸில் தாக்குதல், இரு புகலிட கோரிக்கையாளர்கள் கைது. வலை எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் கொள்ளை, போலீசார் அதிரடி. சுவிஸ் மாகாணம் ஒன்றில் இறைச்சியில் ரசாயனம் இருப்பதாக பரபரப்பு. சுவிஸில் பெரிய வீடுகளில் குடியிருப்பவர்களுக்கு புதிய சிக்கல். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. காலநிலை பாதுகாப்பு தொடர்பில் ஐரோப்பிய நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. காலநிலை பாதுகாப்பு தொடர்பில் ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் அண்மையில் தீர்ப்பு வழங்கியிருந்தது. இந்த தீர்ப்பு தொடர்பில் அரசாங்கம் விமர்சனத்தை வெளியிட்டுள்ளது. காலநிலை மாற்றம் தொடர்பான கொள்கைகளை மீறி செயற்படுவதாக சுவிட்சர்லாந்து மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எனினும் சுவிட்சர்லாந்து அவ்வாறு விதிமீறல்களில் ஈடுபடவில்லை என அரசாங்கம் தெரிவிக்கிறது. எதிர்வரும் 2030ஆம் ஆண்டில் காலநிலை தொடர்பிலான இலக்குகளை அடையும் முனைப்புகளுடன் நாடு செயற்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து அரசாங்கம் காலநிலை மாற்றம் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக வயோதிப பெண்கள் குழு ஒன்று ஐரோப்பிய மனித உரிமை நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அரசாங்கம் தவறு இழைத்துள்ளதாக தீர்ப்பு வழங்கியிருந்தது. முதல் தடவையாக காலநிலை மாற்றம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என நாடு ஒன்றின் மீது குற்றம் சுமத்தி தீர்ப்பு வழங்கப்பட்டது இதுவே முதல் தடவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எவ்வாறு எனினும் இந்த தீர்ப்பு குறித்து அரசாங்கம் தனது விமர்சனத்தை வெளியிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவை நிறுவனங்களில் பயணிகளை ஃபேஷியல் ரெகக்னிஷன் முறையில் அடையாளம் காண்பதற்கு அனுமதி வழங்கப்பட உள்ளது. அரசாங்கம் இது தொடர்பான தீர்மானத்தை எடுத்துள்ளது. பயணிகளை கையாளும் போது பயோமெட்ரிக் தரவுகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என அரசாங்கம் கோரியுள்ளது. நாட்டின் விமான போக்குவரத்து சட்டத்தை திருத்தம் செய்யும் யோசனை ஒன்றை சுவிட்சர்லாந்து அரசாங்கம் சமர்ப்பித்துள்ளது. பயோமெட்ரிக் தரவுகளின் அடிப்படையிலான நடைமுறைகளின் ஊடாக பயணிகள் கடதாசியிலான டிக்கெட் அல்லது இலத்திரனியல் போர்டிங் பாஸ்களை வைத்திருக்க வேண்டிய அவசியத்தை இல்லாமல் செய்யும் என தெரிவிக்கப்படுகிறது. பயண பொதிகளை கையாளுதல் போன்ற நடவடிக்கைகளுக்கும் விமானத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் வழி அமைக்கும் என பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பயோமெட்ரிக் தகவல்களை விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவை பணியாளர்கள் பயன்படுத்துவது தொடர்பில் சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த தரவுகளை யார் பயன்படுத்த முடியும் என்பது குறித்து சில வரையறைகள் பிறப்பிக்கப்பட உள்ளன. இதேவேளை பயோமெட்ரிக் தரவுகளை பயன்படுத்த விரும்பாத பயணிகளுக்கு மாற்று வழிகள் அறிமுகம் செய்யப்பட வேண்டும் எனவும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் இந்த யோசனை குறித்து ஆலோசனை கோரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சுவிஸ் பெடரல் நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஒன்றானது சுவிட்சர்லாந்தில் தேவையை விட அளவுக்கு அதிகமான பெரிய வீடுகளில் குடியிருப்போருக்கு சிக்கலை உருவாக்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாகாணத்தில் 6 படுக்கை அறைகள் கொண்ட ஒரு வீட்டில் ஒரே ஒரு பெண்மணி வாழ்ந்து வருகிறார். சூரிச்சில் பெரிய வீடுகளில் 1-2 பேர் மாத்திரம் வாழ்வதற்கு எதிராக விதிகள் உள்ளன. அந்த விதிகள் அமலுக்கு வந்தபோது அவற்றால் சுமார் 5000 பேர் பாதிக்கப்பட்டனர். அவரவர் தேவைக்கேற்ற அளவிலான வீடுகளுக்கு அவர்கள் மாறி சென்றார்கள். ஆனால் 6 படுக்கை அறைகள் கொண்ட ஒரு வீட்டில் வயதான ஒரு தம்பதியர் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் அந்த வீட்டில் 1995ஆம் ஆண்டு முதல் வாழ்ந்து வந்த நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன் அந்த பெண்ணின் கணவர் இறந்து போனார். ஆனால் அந்த வீட்டிலிருந்து வெளியேற அந்த பெண் மறுத்துவிட்டார். மாகாண அதிகாரிகள் அந்த பெண்ணுக்கு எதிராக பெடரல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். நீதிமன்றமும் அவர் வெளியேற வேண்டும் என தீர்ப்பு அளித்தது. விடயம் என்னவெனில், அந்த பெண் இப்போது அந்த வீட்டை விட்டு வெளியேறியாக வேண்டும். அது மாத்திரமல்ல, அவரை போலவே தேவையை விட அளவுக்கு அதிகமான பெரிய வீடுகளில் குடியிருக்கும் மற்றவர்களுக்கும் பெடரல் நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு சிக்கலை உருவாக்கியுள்ளது. சுவிஸ் கூட்டமைப்புக்கு எதிராக சுமார் 10,000 பேர் தொடுத்த வழக்கை பெடரல் சுப்ரீம் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. கொரோனா தொற்று நோய்களின் போது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கு எந்த சட்ட அடிப்படையும் இல்லை என்று 2022ஆம் ஆண்டில் சுமார் 10,000 சுவிஸ் குடிமக்கள் சுவிஸ் கூட்டமைப்பு மீது வழக்கு தொடர்ந்தனர். அவர்கள் தங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கோரியிருந்தனர். இந்த வழக்கின் முக்கிய விசாரணை இன்று லுசர்னில் இடம்பெற்றது. மனுதாரர்கள் தங்கள் கோரிக்கையை நியாயப்படுத்த வாய்ப்பு வழங்கப்பட்ட பின்னர் ட்ரூடன் பெடரல் நீதிமன்றம் வாய்மொழியாக தீர்ப்பை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. டிசினோவில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் 239 மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய 248 பூச்சிகளின் புதை படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மெரிட்டுக்கு அருகில் உள்ள ககியோலோ ஓடையில் இன்று வரை கண்டுபிடிக்கப்பட்ட புதை படிமங்களில் பழமையான குளவி இதுவாகும். ட்ரயாசிக் காலத்தை சேர்ந்த இந்த பூச்சிகள் டைனோசர்கள் பூமியில் ஆதிக்கம் செலுத்துவதற்கு முந்தைய காலத்தை சேர்ந்தவையாகும். 2 மில்லிமீட்டர்கள் தொடக்கம் 2.5 சென்டிமீட்டர்கள் வரையிலான சிறிய பூச்சிகளாக இருந்த போதிலும் கண்டுபிடிக்கப்பட்ட புதை படிமங்கள் நன்கு பாதுகாக்கப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் கண்டோனில் இறைச்சியில் அதிகளவு ரசாயனம் கலந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இறைச்சி, பால் மற்றும் மண் என்பவற்றில் புளோரோ என்ற வகை ரசாயனம் இறைச்சியில் கலந்திருப்பதாக ஆய்வுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. உணவு மற்றும் குடிநீர் போன்றவற்றின் ஊடாக மனித உடலுக்குள் ரசாயனம் கலப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு அதிகளவு ரசாயனம் சேர்வதன் மூலம் உடலுக்கு தீங்கு ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் உணவு வகைகளினால் உடலுக்கு பாரதூரமான பாதிப்பு ஏற்படாது எனவும் கூறப்படுகிறது. எல்லை தாண்டிய ஷாப்பிங்கிற்கான வரி விலக்கு விதிகளில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை சுவிஸ் அரசாங்கம் பரிசீலிக்கிறது. தற்போது சுவிஸ் குடியிருப்பாளர்கள் வெளிநாட்டிலிருந்து ஒரு நபருக்கு 300 பிராங்குகள் வரை மதிப்புள்ள பொருட்களை வரி செலுத்தாமல் திரும்ப கொண்டு வர முடியும். பிரான்ஸ், இத்தாலி அல்லது ஜெர்மனி போன்ற அண்டை நாடுகளில் ஷாப்பிங் செய்பவர்களுக்கு அங்கு விலைகள் குறைவாக இருப்பதனால் இந்த விலக்கு மிகவும் கவர்ச்சிகரமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. உள்ளூர் வணிகங்களை எதிர்மறையாக பாதிக்கும் ஷாப்பிங் சுற்றுலாவை கட்டுப்படுத்தும் முயற்சியில் சுவிஸ் நாடாளுமன்றம் இந்த வரியில்லா வரம்பை 150 பிராங்குகளாக குறைக்கும் திட்டத்தை விவாதித்து வருகிறது. இருப்பினும் புதன்கிழமை மாநிலங்கள் கவுன்சிலின் ஒரு கமிஷன் மிகவும் தீவிரமான நிலைப்பாட்டை எடுத்தது.
பெடரல் கவுன்சில் ஒரு நபருக்கு 100 பிராங்குகளுக்கு விலக்களிக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. இந்த முன்மொழிவு ஏற்றுக்கொள்ளப்பட்டால் பிரான்ஸ், இத்தாலி அல்லது ஜெர்மனியில் ஷாப்பிங் செய்வது சுவிஸ் நுகர்வோருக்கு இனி பயனளிக்காது. ஏனெனில் வெளிநாட்டில் ஷாப்பிங் செய்வதால் கிடைக்கும் சேமிப்பு கூடுதல் வரிகளால் அதிகமாக இருக்கும். இந்த நடவடிக்கை உள்ளூர் சில்லறை விற்பனையாளர்களுக்கு ஆதரவளிப்பதற்கும் சுவிட்சர்லாந்துக்குள் அதிக நுகர்வோர் செலவினங்களை வைத்திருப்பதற்கும் ஒரு முயற்சியாக கருதப்படுகிறது. இறுதி முடிவு இப்போது பெடரல் கவுன்சில் மற்றும் பாராளுமன்றத்தில் விவாதத்தில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். ஆகஸ்ட் 24, 2024 சனிக்கிழமை அன்று வலைஸ் கான்தேயில் உள்ள எரிவாயு நிலையத்தில் ஒரு கொள்ளை நிகழ்ந்தது. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு தொற்றியது. கொள்ளையில் ஈடுபட முயன்றவர் நிலையத்திற்குள் நுழைந்து விற்பனையாளர்களை கத்தியை காட்டி மிரட்டினார். இந்த அச்சுறுத்தலின் கீழ் அவர் பண பதிவேட்டில் உள்ள அனைத்து பணத்தையும் கோரினார். பின்னர் முழு பணத்தையும் கொள்ளை அடித்துவிட்டு தப்பியோடியுள்ளார். கண்டோனல் போலீசார் உடனடியாக செயற்பட்டு பிராந்தியத்தில் பாரிய தேடுதல் நடவடிக்கை ஆரம்பித்தனர். கண்டோனல் காவல்துறையோடு இணைந்து அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தலைமையில் தொடங்கப்பட்ட விசாரணைகள் சந்தேகத்துக்குரிய குற்றவாளியை அடையாளம் காண வழிவகுத்தன. ஆகஸ்ட் 28, 2024 அன்று போலீஸ் சந்தேக நபரை தடுத்து நிறுத்தி கைது செய்தது. குற்றம் சாட்டப்பட்டவர் 20 வயதான சுவிஸ் நபர் ஆவார். அவர் விசாரணைக்கு முந்தைய தடுப்பு காவலுக்கு மாற்றுமாறு இப்போது அரசு வழக்கறிஞரால் கோரப்பட்டுள்ளது. வழக்கை மேலும் தெளிவுபடுத்தவும் குற்றத்தின் பின்னணியை கண்டறியவும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் ஏற்கனவே விசாரணையை தொடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் சாலைகளில் இரைச்சல் ரேடார்களை செயற்படுத்துவதற்கான கோரிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த ரேடார்களை நாடு முழுவதும் நிலை நிறுத்துவதற்கு தேவையான சட்ட கட்டமைப்பை உருவாக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் சுவிஸ் லீக் கோரிக்கை விடுத்துள்ளது. குறித்த அமைப்பு சம்பந்தப்பட்ட குடிமக்களிடமிருந்து 3 வாரங்களுக்குள் 20,000 கையொப்பங்களை சேகரித்து இந்த வாரம் பாராளுமன்றத்தில் இந்த மனுவை சமர்ப்பித்தது. சத்தத்திற்கு எதிரான சுவிஸ் லீக்கின் தலைவரான கேப்ரியலா சுட்டா இந்த சாதனங்களின் செயற்திறனை உயர்த்தி காட்டினார். வெளிநாட்டில் சோதனைகள் காட்டியுள்ளதன் பிரகாரம் இந்த ரேடார்கள் எங்கள் நகரங்களுக்கும் ஆல்பைன் பாதைகளிலும் அதிக அமைதியை கொண்டு வரும் என சுட்டிக்காட்டினார். ஜெனிவா உட்பட பல்வேறு இடங்களில் இரைச்சல் ரேடார்கள் ஏற்கனவே சோதனைக்குட்பட்டன. அங்கு ஆரம்ப முடிவுகள் அதிக சத்தம் கொண்ட வாகனங்களில் 70% மோட்டார் சைக்கிள்கள், 17% கார்கள் மற்றும் 13% ட்ரக்குகள் மற்றும் பேருந்துகள் என்று தெரிய வந்தது. இருப்பினும் இன்னும் விவாதத்தில் உள்ள ஒரு முக்கிய பிரச்சினை அபராதம் விதிக்க தீர்மானிக்கப்படும் டெசிபல் வரம்பை தீர்மானிப்பதாகும். விவாதம் தொடர்கையில் சுவிட்சர்லாந்து அதன் சாலைகளில் ஒலி மாசுபாட்டை எவ்வாறு எதிர்கொள்கிறது என்பதில் இந்த முயற்சி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
டாவோஸில் விடுமுறையை கழிக்க வந்த யூதர் ஒருவர் உடல் ரீதியாக தாக்கப்பட்டுள்ளார். கடந்த வாரம் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கிரவுண்ட் போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்கப்பட்டவர் 19 வயதுடையவர் ஆவார். இது தொடர்பாக நிராகரிக்கப்பட்ட புகலிட கோரிக்கையாளர் என அடையாளம் காணப்பட்ட 2 சந்தேக நபர்களை போலீசார் தற்போது கைது செய்துள்ளனர். 24 வயது மற்றும் 29 வயதுடைய ஆண்கள் டாவோஸ் பிளாட்ஸில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் ஒரே இரவில் தாக்குதல் மற்றும் 2 திருட்டு சம்பவங்களை செய்திருக்கலாம் என்று பலமாக சந்தேகிக்கப்படுகிறது. கிரவுண்டின் கண்டோனல் காவல்துறை மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்ற குற்றங்களுக்கு சந்தேக நபர்களும் பொறுப்பாக இருக்க முடியுமா என்று சோதித்து வருகின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளும் இடம்பெறுகின்றன. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.